சொன்னாலே நல்வினை பெருகும், தீவினைகள் அகலும்.
காட்டூர் கடலே கடம்பூர் மலையே காண பேரூராய் கோட்டூர் கொழுந்தே அளந்தூர் அரசே கொழுநல் கொல்லேரே.
பாட்டூர் பலரும் பரவப்படுவாய் பனங்காட்டூரானே மாட்டூரறவா மறவாதுன்னை பாட பணியாயே.
கொங்கில் குரம்பில் குறுக்கு தளிய குழக குற்றாலார் மங்குள் திரிவாய் வானோர் தலைவா வாய்மூர் மணவாளா.
சங்க குழையார் செவியாழகா அவியானல் ஏந்தி கங்குற்புறங்காட்டாடியடியார் கவலை களையாயே.
நிறை காட்டானே நெஞ்சத்தானே நின்றியூரானே மை காட்டானே புனல் தேர் சடையாய் அனல் தேர் கையானே. மறை காட்டானே
திருமாந்துரையாய் மகோனத்தானே இறை காட்டானே எங்கட்குன்னை எம்மான் தம்மானே.
ஆரூரத்த ஐயாற்று அமுதே அலபோரம்மானே காரூர் பொழிகள் புடைசூழ் புறவில் கருகாவூரானே.
பேரூர் உறைவாய் பட்டி பெருமான் பிறவா நெறியானே பாரூர் பலரும் பரவப்படுவாய் பாசூரம்மானே.
மருகல் உறைவார் மாக்காளத்தார் மதியம் சடையானே அருகல் பிணி நின் அடியார் மேல அகல அருளாயே.
கருகர் குழலாய் வெண்ணி கரும்பே காணூர் கட்டியே பருக பணியாய் அடியார் குன்னை பபள படியாயே.
தாங்கூர்
பிணி நின் அடியார் மேல அகல அருளாயே. வேங்கூர் உறைவாய் விளமர் நகராய் விடையாய் கொடியானே.
நாங்கூர் உறைவாய் தேங்கூர் நகராய் நல்லூர் நம்பானே. பாங்கூர் பலி தேர்பரனே பரமா பழன பதியானே.
தேனை கால் கொண்டு விடன்ற கொன்றை செழுந்தாராய் வானை காவல் கொண்டு நின்றார் அரியா நெறியானே.
ஆனை காவில் அரணே பரனே அண்ணாமலையானே. ஊனை காவல் கைவேட்டுன்னை உகப்பார் உணர்வாரே.
துரிதி சுடரே நெய்தானத்தார் சொல்லாய் கல்லாளா பரித்தி நிவைய துறைவாய் வெயிலாய் பலவாய் காற்றானாய்.
திருத்தி திருத்தி வந்தன் சிந்தை இடங்கொள் கைலாயா. அறுத்தே துன்னை அடைந்தார் வினைகள் அகல அருளாயே.
புலியூர் சிற்றம்பலத்தாய் புகழோர் போதார் மூதூரா பொலிதேர் புறமுன்று எரிய செற்ற புரிதடை சடையானே.
வலி சேரக்கன் தடக்கை ஐஞான் கடந்த மதிச்சூடி கலிசேர் புறவீர் கடவூராளி காண அருளாயே.
கைமா
உரிவை அம்மான் காக்கும் பலவூர் கருத்துண்ணி கைமான் தடங்கண் மதுரம் அன்ன மொழியால் மலச்சிங்கடி.
தம்மான் ஊரன் சடையன் சிறுவன் அடியன் தமிழ் மாலை செம்மாந்திருந்து திருவாய் திறப்பார் சிவலோகத்தாரே.
செம்மாந்திருந்து
திருவாய் திறப்பார் சிவலோகத்தாரே.
செம்மானிருந்து
திருவாய் திறப்பார் சிவலோகத்தாரே.
53 பழம்பச்சுரம் 53. அது புக்கில் தான் இருக்கும், அதில் இல்லை.
திருக்கடவூர் மயானம்.
திருக்கடவூர் மயானம். திருக்கோயில் இடமாக கொண்டு சதாசிவமூர்த்தியாக அருளாட்சி புரியும் இறைவர் மூர்த்திமானாக காண வேண்டியது வழிபாட்டு முறையாம். ஆகையால் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருக்கடவூர் மயானம் தலத்தை இறைவரை கண்டு வணங்கிய நிலையில் சிவன் உருவம் அழகில் மூழ்கிய நிலையில் பாடப்பெற்ற பதிகம் இது. திருச்சிற்றம்பலம். மறுவார் கொன்றை மதிசூடி மாணிக்கத்தின் மலை போல வருவார் விடைமேல் மாதோடு மகிழ்ந்து பூத படை சூழ.
திருமால் பிரமன்
இந்திரர் தேவர் நாகத்தானவர்க்கும் பெருமான் கடவூர் மயான பெரிய பெருமான் அடிகளே.
பெரிய
விண்ணோர் தலைவர் வெறிபுரி நூல் மார்பர் வேத கீதத்தர் கண்ணார் நுதலர் நகுதலைய கால காலர் கடுவூரர் என்னார் புறமூன்று எரி செய்த இறைவர் உமையொருவாகம் பெண்ணானாவர் மயானத்து பெரிய பெருமானடிகளே.
மார்பன்
காயும் புலியின் அதல் உடையார் கண்டர் என் தோல் கடவூரர் தாயும் தந்தை பல் உயிர்த்தாமே ஆய தலைவனார். பாயும் விடை ஒன்று ஏறி பழிப்பு தேர்த்துண்ணும் பரமேட்டி பேய்கள் வாழும் மயானத்து பெரிய பெருமானடிகளே. நிறை சேர்மலர் ஐகனையானை நயன தீயால் பொடி செய்த இறையாராவர் எல்லார்க்கும் இல்லை என்னாது அருள் செய்வார். மறையார் முழவம் பாட்டோடு பயிலும் தொண்டர் பயில் கடுகாவூர் பிறையார் சடையார் மையானத்து பெரிய பெருமானடிகளே. கொத்தார் கொன்றை மதிசூடி கோள் நாகங்கள் பூநாகா மத்த யானை உரி போத் மறுப்பும் ஆமை தடியார். பத்தி செய்து பாரிடம் பாடி ஆட புலி கொள்ளும் பித்தர் கடவூர் மையானத்து பெரிய பெருமான் அடிகளே. துணி வளர்கீழும் கோவணமும் துதைந்து கடலை பொடி
சூழ்ந்து பணிமேலிட்ட
பாத பஞ்சவை மார்பினர் கடவூர தனிவார் குழையார் புறமூன்றும் தீவாய் படுத்த சேவகனார் பிணிவார் சடையார் மயானத்து பெரிய பெருமானடிகளே. காரார் கடலில் நஞ்சுண்ட கண்டர் கடவூர் உறைவானர். தேரார் அரக்கன் போய் வீழ்ந்து சிதைய விரலால் ஊ நின்றார். ஊர்தானாவது உலகேலும் உடையார் ஒற்றியூராரூர் பேராயிரவர் மயானத்து பெரிய பெருமானடிகளே. வாடாமுளையா தன்னோடும் மகிழ்ந்து காணில் வெடுவார்னாய் கோடார் கேளல் பின் சென்று குறுகி விசையன் தவம் அளித்து நாடா வண்ணம் செருக்கு செய்து அவனாளி நிலை அருள் செய் பீடார் சடையார் மையானத்து பெரிய பெருமானடிகளே. வேலம் உரிப்பர் மழுவார் வேள்வி அழிப்பார் சிரமறுப்ப
ஆழி அளிப்பர் அரிதனு கால் அஞ்சு உகப்பர் அறம் உரைப்பர். ஏழை தலைவர் கடவூர் இறைவர் சிறுமான் மறிக்கையர் பேழை சடையர் மயானத்து பெரிய பெருமானடிகளே. மாடம் மல்கும் கடவூரின் மறையோர் ஏத்தும் மயானத்து பீடை தீர அடியார்க்கு அருளும் பெருமான் அடிகள் சீர். நாடி நாவல் ஆரூரன் நம்பி சொன்ன நல் தமிழ்கள் பாடும் அடியார் கேட்பார் மேல் பாவமான பறையுமே, பாவமான பறையுமே. திருச்சிற்றம்பலம். 22 பொன்னார் மேனியனே.
குடிநீர் சுமந்தாட்ட தடம் கொண்டதோர் பாம்பை இடம் கொண்டிருந்தான் இடைமருது மீதே.
சாரி 24. நட்டராகம் 24.
ஆட்டாய் அடியேனுக்கு தீர்த்த நீராட்டிக் கொண்டாய் எத்தனையும் எளியேன் எளியானாய் எம்பிராண்டு கொண்டு நீ என்று கொண்டாய் பித்தனேன் பேயனேன் பேயேன் நாயேன் பிழைத்தனை அத்தனையும் பொறுத்தாய்.
இருந்தவாறே காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றெனக்காரமுதமானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
இன்றெனக்காரமுதம் ஆனாய் போற்றி, நானே போற்றி போற்றி.
கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீரி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
அற்புத
எம்பிரானார் நம்பி ஆரூரர் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.
கடைசி ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டுமா? திருமழபாடி. 24.
குளித்து.
சத்தியவாணி உங்ககிட்ட இருக்க புக்கு இல்லையா? உங்களுக்கு ரொம்ப ஃபேமஸான பாட்டு பாடுங்க. புடிங்க. பொன்னார் மேனிய. தொடங்கு. மொத்தமே நீங்களே பாடுங்க.